மன தெளிவுள்ளவனாக இரு. ஒரு ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த வசனத்தை அப்படியே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏசப்பா இந்த வசனம் என் வாழ்க்கையா மாறணும். அந்த வார்த்தையை சொல்லுங்க. ஏசப்பா இந்த வசனம் என் வாழ்க்கையா மாறணும். ஒரு முறை கூட சொல்லுங்க. ஏசப்பா இந்த வசனம் வாழ்க்கையா மாறணும். ஒரு ஆமேன் சொல்லுங்க. ரைட். சரி, இப்போ பாருங்க, உடனே இதை நான் படிச்சுட்டு சரி இதுக்கு இங்கிலீஷ் வேர்டு என்ன சொல்லுது அப்படின்னு சிலருடைய உதவியோடு ஆமீன் ஆங்கில வார்த்தையை ஆங்கில வேதாகமத்தில் தேடினப்போ அங்க சொல்லிச்சு என்ன தெரியுமா? ஐ மீன் எஸ்ஓபிஇஆர் அப்படின்னா sober, I mean minded, sober minded அப்படின்னு இருந்துச்சு. சரி, இந்த சோபர் மைண்டட் என்ற வார்த்தைக்கு டிக்ஷனரி என்ன வார்த்தை சொல்லுது அப்படி தேடுவோமேன்னு பார்த்தா நிதானமான மனம் கொண்டவர். எப்படிம்மா அந்த வார்த்தையை சொல்லுங்க? நிதானமான மனம் கொண்டவர். ஒரு முறை கூட சொல்லுங்க, நிதானமான மனம் கொண்டவர். ஒரு முறை கூட சொல்லுங்க, நிதானமான மனம் கொண்டவர். இப்ப நம்ம ஊர்களில் டிராவல் கிளம்பும் பொழுது அப்பா அம்மா அல்லது வயசானவங்க என்ன சொல்லுவாங்க? எப்போ நிதானமா போ என்ன அப்படி சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல என்ன சொல்ல, மெதுவா போ அப்படி சொல்லுவாங்க. சிலர் பார்த்து போ என்ன, பார்த்து போ அப்படி சொல்லுவாங்க. ஆனா கிழக்கால நீங்க போய் போனீங்கன்னு சொன்னா இப்போ நிதானமா போ அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆமீன், நிதானமான மனம், நிதானமான காரியம். எந்த காரியம் செய்தாலும் நீ எப்படி செய்யணுமா? நிதானமா செய்யணும். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆமீன் தீமோத்தேயுவுக்கு தன்னுடைய நிருபத்தை எழுதும் பொழுது சொல்லுகிறார், ஆமீன், எப்பா நான் உன்னை பெரிய ஊழியத்தை உன் கையில கொடுத்திருக்கேன், நீ எப்படி இருக்கணும்? எந்த காரியம் செய்தாலும் மன தெளிவுள்ளவனாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணுமா? ஆ, எந்த காரியத்திலும் நிதானமா இருக்கணும்.